Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலம் உனக்கு வாக்கு கொடுத்தது போல் இந்த வாக்கு இல்லை. ஏனென்றால் இன்று உன் சாயப்பா உனக்கு சவால் விட்டு உனக்காக வாக்கு கொடுக்கப் போகிறேன். இன்று இரவு உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. இத்தனை காலம் நீ என்னிடம் கேட்டு இருந்ததை இன்று இரவு உனக்கு நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் தேவையில்லாததை நான் உனக்கு செய்து உன் வாழ்வையே வீணடித்து உன் கண்ணீருக்கு ஆளானவர்கள் உன் எதிர்கலை உன் எதிரிகளை இன்று நான் அழிக்கப் போகிறேன். இரவோடு இரவாக இந்த செய்தியை உன் செவிகளால் கேட்டு உன் கண்களால் காணவும் வைக்கப் போகிறேன். உனக்கு செய்வினை செய்தவர்கள் மட்டுமல்ல, உனக்கு புறம் பேசியவர்களையும் உனக்கு செய்வினை செய்ய துணையாக இருந்த இவர்களையும் இன்று நான் விட்டு வைப்பதாக இல்லை. உனக்கு எதிரியாக இருப்பவர்களிடம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனையும் அனுபவம் எனக்கு தெரியும். எத்தனை வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். என் வாழ்க்கையே வெறுத்து போகிறது என்று உன் எதிரியால் வாழ்வாய் இழக்கும் சூழ்நிலையில் நீ இருந்து வருகிறாய் என்று எனக்கு புரிந்துவிட்டது. அதனால் தான் இன்று உனக்கு சவால் விட்டு இந்த காரியத்தை நான் செய்து முடிக்கப் போகிறேன். இன்று இரவு நடக்கப் போவதை உன் கண்களுக்கு எதிராகவே நான் காட்டப் போகிறேன். துன்பங்களை கொடுத்து கொண்டு இருந்த அவனுக்கு இன்று துன்பங்களை வாரி வாரி வழங்கப் போகிறேன். இப்படி என்னென்ன பாவம் செய்தார்களோ அதன் மூலமாகவே அவர்களை இன்று நான் அறிய வைக்கப் போகிறேன். உன் சாயப்பா சொல்வது சத்தியமாக இன்று நடந்தேறப் போகிறது. இன்று அந்த வேலையை செய்து உன் வாழ்க்கையில் எதிரிகளை அழித்து நிம்மதியான வாழ்க்கையை பெற வைக்கப் போகிறேன். அத்தனை இன்பங்களையும் உனக்கு கொட்டி கொடுக்கப் போகிறேன். இனி வரும் காலங்களில் அவன் கண்களுக்கு முன்பாக நீ சந்தோஷமாக வாழ நான் வழிவகுத்து விட்டேன். அவன் உன்னை பார்த்து தலைகுனிந்து செல்லப் போகிறான். உன் வாழ்க்கையில் நிம்மதிகள் கிடைக்க நான் முடிவு எடுத்து விட்டேன். இந்த முடிவில் இருந்து எந்த சக்தி வந்தாலும் என்னை மாற்ற இயலாது. கண்டிப்பாக எந்த சக்தி வந்தாலும் செய்தே தீருவேன். கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் கவலையை விட்டுவிடு. இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்ல செய்திகளை கேட்பாய், நல்லதையே நினைப்பாய், நல்லதே நடக்கும். அத்தனையும் உனக்கு நல்லதாக அமையும் நேரம் வந்துவிட்டது. கண்களை துடைத்து கொண்டு தைரியமாக இரு. உன் சாயப்பா உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.